திண்டுக்கல் சவேரியார்பாளையம் அருகே குற்றவாளி மீது துப்பாக்கிச் சூடு, காயத்துடன் அரசு மருத்துவமனையில் அனுமதி. சார்பு ஆய்வாளருக்கு அரிவாள் வெட்டு, மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் விக்னேஸ்வரன். இவர் மீது மூன்று கொலை வழக்கு உட்பட பதினைந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் விக்னேஸ்வரன் மேலும் ஒருவரை கொலை செய்வதற்கு தயாராகி வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் சவேரியார்பாளையம் அருகே உள்ள சி கே சி எம் காலனியில் உள்ள வீட்டிற்கு இன்று பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை திண்டுக்கல் நகர் டிஎஸ்பி கார்த்திக் தலைமையில் போலீசார் சென்றனர். அப்பொழுது போலீசார் உடன் வர மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் வீட்டில் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து எஸ்ஐ ஜான்சனை இடது கையில் வெட்டியுள்ளார். அப்பொழுது டிஎஸ்பி கார்த்திக் தற்காப்புக்காக தனது துப்பாக்கியால் விக்னேஸ்வரனின் வலது காலில் முட்டியில் சுட்டுள்ளார். குற்றவாளி விக்னேஸ்வரன் மயங்கி விழுந்தார். இதில் பலத்த காயமடைந்த எஸ்ஐ ஜான்சன் மற்றும் விக்னேஸ்வரனை திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தற்பொழுது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.